பெரிய மாட்டிற்கு சீட்டு கொடுக்கிறோம். நாங்க சீட்டு கொடுக்கிற போது பேரு பதிய மாட்டோம். பெரிய மாட்டுக்கு தொண்டி கொள்ளை அனுமித்ரா சீட்டு எடுங்க. தொண்டி கொள்ளை விஜயகுமார் ஓட்டுற நம்பர் இங்க வா. நம்பர் சொல்லு, நம்பரை சொல்லு. நம்பர் மூணு இடையாத்தூர் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் தில்லியப்பன். இடையாத்தூருக்கு யாரு சீட் எடுக்கிறது? இடையாத்தூர். நம்பர் ஒன்னு ராசியான நம்பர் மீனக்காடு பதினெட்டாம் படி ஐயனார் துணை மீனக்காடு. நம்பர் ரெண்டு சிலாத்தனை கணேசன் நினைவாக அருண் கார்த்தி. நம்பர் நாலு வீரராகவபுரம் சூர்யா. நம்பர் அஞ்சு மாட்டு நிப்பாட்டுங்க, மாட்டு நிப்பாட்டுங்க, மாட்டு நிப்பாட்டுங்க.
பா குருமூர்த்தியே போட்டுங்க, நவீன் இல்லையா மாற்றி மாற்றி சொல்கிறாங்க. குருமூர்த்தி போட்டுங்க. ஆனால் கணேசன் நினைவாக ஓட்டுற மாடு.
நடத்தப்படுகிற இரண்டாம் ஆண்டு பந்தய விழா இன்னும் சிறிது நேரத்தில் சிறப்பாக அப்படியே ரெடியா கேட்டுக்கிடுங்க. நடைபெறுகிற பெரிய மாட்டுல அஞ்சு மாடுகள், நடைபெறுகிற பெரிய மாட்டுல அஞ்சு மாடுகள்.
ஓடியா ஓடியா ஓடியா.
கார் மெதுவா போய்க்க, கார் போய்க்க, கார் போய்க்க, போய்க்க, கார் போய்க்க, கார் போய்க்க.
ஆ ஸ்லோ ஸ்லோ போய்
எங்க பாப்பா மெதுவா போய்க்கப்பா, மெதுவா போய்க்க, மெதுவா போய்க்க, வரட்டும், மெதுவா போய்க்க, மெதுவா போய்க்க. பார்வையாளர்களுக்கு கவனம், மெதுவா போய்க்க, மாடு வரட்டும், மெதுவா போய. முதலாவதாக சிலாத்தனி முதலாவதாக சிலாத்தனை, இரண்டாவதாக தொண்டிக்கொள்ளை. எங்க பாப்பா? கேஆர்புரம் குருமூர்த்தியா, வீர ராகவபுரம் விஜயகுமாரா?
ஓடி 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 ஓடி
போட்டு போட்டு போட்டு, லேசா போ, லேசா போ, லேசா போய்க்க, மாடு கூட வருங்க, லேசா போ, போய்க்க அப்படியே. முதலாவதாக சிலாத்தனி கணேச நினைவாக புதுக்கோட்டை மாவட்டம் மணமேல்குடி தாலுகா சிலாத்தனி கணேச நினைவாக அந்த மாட்டினை ஓட்டி வருகிற சாரதி கேஆர்புரம் குருமூர்த்தி. இரண்டாவதாக தொண்டிக்கொள்ளை அனு மித்ரா, அந்த மாட்டினை ஓட்டி வருகிற சாரதி வீரராகவபுரம் விஜயகுமார். மூன்றாவதாக மீனக்காடு பதினெட்டாம் அடி ஐயனார் துணை, அந்த மாட்டினை ஓட்டி வரும் சாரதி ராமராஜன். மெதுவா போய்க்கப்பா, மெதுவா போய்க்க. அந்த டூ வீலர் வாங்கினேன், அருங்க முன்னாடி வந்துருங்க, டூ வீலர் அப்படியே வந்துருங்க. கேஆர்புரம் குருமூர்த்தியா, திருநெல்வேலி பெரியசாமியா, வீரராகவபுரம் விஜயகுமாரா? எங்க பாப்போம்? போட்டு நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக விஜயகுமார். முதமாடு புதுக்கோட்டை மாவட்டம் மணமேல்குடி தாலுகா சிலாத்தனை கணேச நினைவாக அருண் கார்த்தி. அந்த மாட்டினை ஓட்டி வருகிற சாரதி கேஆர்புரம் குருமூர்த்தி. அந்த பைக்கெல்லாம் முன்னாடி வந்துருங்கண்ணே, பைக்கு முன்னாடியா லேசா போய்க்கப்பா, காரு லேசா போய்க்கப்பா, சைடு கண்ணாடியா பாத்துக்கா, ஓட்டிக்கப்பா, அப்படியே போ, அப்படியே போ. முதலாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் மணமேல்குடி தாலுகா சிலாத்தனை கணேச நினைவாக அருண் கார்த்தி. அந்த மாட்டினை ஓட்டி வருகிற சாரதி கேஆர்புரம். இரண்டாவதாக தொண்டிக்கொள்ளை அனு மித்ரா, அந்த மாட்டினை ஓட்டி வருகிற சாரதி வீரராகவபுரம் விஜயகுமார். மூன்றாவதாக இடையாத்தூர் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் பிள்ளியப்பன், அந்த மாட்டினை தாலுகா.
ம்
முதல் மாடு சிலாத்தனி, முதலாவதாக சிலாத்தனி, இரண்டாவதாக நினைவாக அருண் கார்த்தி. தற்பொழுது இரண்டாவதாக தொண்டிக்கொள்ளை அனு மித்ரா.
ஆ ஓட் ஆ ஓட்டு ஓட்டு
ஏ கவனம், அட்வான்ஸ் வச்சுக்கப்பா.
ஓட்டி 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 மாடு விடுது பாருங்க குறுக்க.
நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக எங்க பாப்பா? பெரியசாமியா?
மெதுவா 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 மெதுவா
முதலாவதாக சிலாத்தனி கணேசன் நினைவாக அருண் கார்த்தி. அந்த மாட்டினை ஓட்டி வருகிற சாரதி கேஆர்புரம் குருமூர்த்தி.
போயிரு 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 முன்னாடி முன்னாடி போ.
தற்பொழுது இரண்டாவதாக தொண்டிக்கொள்ளை அனு மித்ரா. அந்த மாட்டினை ஓட்டி வருகிற சாரதி வீரராகவபுரம் விஜயகுமார். அரே பைக் வந்துருங்க, பைக் வந்துருங்க, அப்படியே முன்னாடி அந்த பைக் வந்துருங்க. இருசக்கர வாகனம் நினைவாக ஓட்டி வருகிற சாரதி கேஆர்புரம் குருமூர்த்தி. இரண்டாவதாக தொண்டிக்கொள்ளை அனுமித்ரா. மூன்றாவதாக இடையாத்தூர் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் தில்லியப்பன். இங்கிட்டும்பா, மெதுவா போய்க்கப்பா, மெதுவா போய்க்க, மெதுவா போய்க்க. நடைபெறுகிற பெரிய மாட்டுல அஞ்சு மாடு வருது. நடைபெறுகிற பெரிய மாட்டுல அஞ்சு மாடு வருது. முதல் மாடு புதுக்கோட்டை மாவட்டம் மணமேல்குடி தாலுகா சிலாத்தனி கணேசன் நினைவாக அருண் கார்த்தி. இரண்டாவதாக தொண்டிக்கொள்ளை அனு மித்ரா. தற்பொழுது முதலாவதாக சிலாத்தனி, இரண்டாவதாக தொண்டிக்கொள்ளை, மூன்றாவதாக இடையாத்தூர். லேசா அப்படியே போய்க்க, லேசா போய்க்க, அப்படியே போய்க்க, அப்படியே போய்க்க, அப்படியே போய்க்க. காரை குறைச்சிக்க, அப்படியே அப்படியே போய்க்க. முதலாவதாக சிலாத்தனி கணேசன் நினைவாக அருண் கார்த்தி. ஓட்டி வருகிற சாரதி கேஆர்புரம் குருமூர்த்தி. இரண்டாவதாக தொண்டிக்கொள்ளை அனு மித்ரா. ஓட்டி வருகிற சாரதி வீரராகவபுரம் விஜயகுமார்.
தண்ணி அடிடா, தண்ணி அடிடா, தலையில தலையில ஊத்து
மூன்றாவதாக இடையாத்தூர் ஊராட்சி மன்றத்தினுடைய முன்னாள் தலைவர் ஆலன்னா தில்லியப்பன். எங்க பாப்பா மூத்த சாரதியா இளைய சாரதியா பெரிய சாமியா விஜயகுமாரா?
ஊத்து ஊத்து.
எங்க பாப்பா? தண்ணி ஊத்திட்டு நின்னுக்கிடுங்க தம்பி, தண்ணி ஊத்திட்டு நின்னுக்கிடுங்க, தண்ணி ஊத்திட்டு நின்னு அருண் நின்னு. நடைபெறுகிற பெரிய மாட்டுல அஞ்சு மாடு வருதுனே. முதலாவதாக சிலாத்தனி, தற்பொழுது இரண்டாவதாக இடையாத்தூர், மூன்றாவதாக தொண்டிக்கொள்ளை. காருக்கு காரை குறைச்சிக்க, காரை குறைச்சிக்க, வரட்டும் மாடு வரட்டும். அண்ணே அந்த பைக்கு அண்ணே பின்னாடி வர்றீங்க, வரட்டும், அவர் பாட்டுக்கு தான் வர்றாரு, வரட்டும் விடுங்கண்ணே, அவர் வரட்டும் விடுங்க, குருமூர்த்தி வரட்டும் விடுங்க, போங்க. லைட்டா லேசா போப்பா, லேசா போப்பா. குடிக்க முன்னூறு இருக்கு, இந்த ஓட்டிக்கங்க. புதுக்கோட்டை மாவட்டம் மணமேல்குடி தாலுகா சிலாத்தனி கணேசன் நினைவாக அருண் கார்த்தி. அந்த மாட்டினை ஓட்டி வருகிற சாரதி கேஆர்புரம் குருமூர்த்தி.
அந்த பைக் கொஞ்சம் ஓரம் கட்டிங்க, விளம்பர வண்டி திருப்ப போறோம். இந்த பைக் எல்லாம் கொஞ்சம் வாங்கய்யா, நல்லா இருப்பிய. ஓரம் கட்டி நிப்பாட்டிக்க, மாடு போட்டோம். நீ அப்படியே மெதுவா திருப்பி வா, மெதுவா திருப்பி அப்படியே பின்னாடி பார்த்து பசங்க பார்த்து சொல்லுடா.
ஓடி ஓடி ஓடி. ஓடி ஓடி ஓடி.
இரண்டாவதாக சிலாத்தனை கணேசன் நினைவாக அருண் கார்த்தி. இந்த மாட்டினை ஓட்டி வருகிற சாரதி கேஆர்புரம் குருமூர்த்தி.
முன்னாடி முன்னாடி.
இரண்டாவதாக இடையாசுர முன்னாள் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் ஆவண்ணா தில்லியப்பன். அந்த மானியை ஓட்டி வருகிற சாரதி வீரராகவபுரம் விஜயகுமார். முத மாடு மைக் வண்டிக்கு முன்னாடி மாடை விட்டுரு. அப்படியே ஓரங்கட்டி நிப்பாட்டி மைக் வண்டிக்கு முன்னாடி மாடை விட்டுரு.
ஆ
மைக் வண்டிக்கு முன்னாடி விட்டுரு. முத மாடு போ, மைக் வண்டிக்கு முன்னாடி போயிரு. அப்படியே போ, போப்பா, நீ போப்பா, நீ போப்பா, விளம்பரம் வண்டி போ.
விடு விடு, மொதல் மாடு விட்டுருவோம். ஓரமாக நிப்பாட்டி.
முதலாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் மணமேல்குடி தாலுகா சிராப்பனி கணேச நினைவாக அருண் காருத்தி. மைக் வண்டிக்கு முன்னாடி தனியா போயிருச்சுன்னு லேசா கார குறைச்சிக்க, லேசா கார குறைச்சிக்க, மாடு வரட்டும். முதல் கொடியெடுத்து முதலாவதாக மைக் வண்டிக்கு முன்னாடி தனியா போயிருச்சுன்னு சிலாத்தனி போட்டு லேசா அப்படியே போய்க்க. இரண்டாவதாக இடையாத்தூர் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் ஆவண்ணா தில்லியப்பன். ஓட்டி வருகிற சாரதி சுடலவயலை சேர்ந்த பெரியசாமி. லேசா போய்க்க, லேசா போய்க்க.
போ போ போ
முதமாடு மைக்கொண்டிக்கு முன்னாடி தனியா போயிருச்சு. சிலாத்தனி கணேச நினைவாக அருண் காருத்தி.
போ அப்படியே போ.
தொண்டிக்கொள்ளை அணுமித்ரா. முத மாடு தனியா, இரண்டாவது மாடு தனியா, மூன்றாவது மாடு தனியா. முத மாடு மைக்கொண்டிக்கு முன்னாடி தனியா போயிருச்சுன்னு புதுக்கோட்டை மாவட்டம் மணமேல்குடி தாலுகா சிலாத்தனி கணேச நினைவாக அருண் காருத்தி. அந்த மாட்டினை ஓட்டி வருகிற சாரதி கே ஆர் புரம் குருமூர்த்தி.
ஆ ஓட்டு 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 ஓட்டு.
இரண்டாவதாக இடையாத்தூர் ஊராட்சி மன்றத்தினுடைய முன்னாள் தலைவர் ஆவண்ணா தில்லியப்பன்.
விட்டுருவோம்.
அந்த மாட்டினை ஓட்டி வருகிற சாரதி புடலவயலை சேர்ந்த பெரியசாமி.
ஆ விட்டுருவோம். ஆ லெஃப்ட் படி எப்படி?
மூன்றாவதாக தொண்டிக்கொள்ளை அனு மிஸ்ரா. அந்த மாட்டினை ஓட்டி வருகிற சாரதி வீர ராகவபுரம் விஜயகுமார். லேசா பைக்க மாடு கூடாது. மாவட்டம் மணமேல்குடி தாலுகா சிலாத்தனை கிராமத்திற்கு பெருமை சேர்த்து சிலாத்தனை கணேச நினைவாக அருண் சாரதி.
ஓடி ஓடி ஓடி. ஆ போய் போ போ போகலாம் போகலாம். ம் ஓடி ஓடி ஓடு ஓடு ஓடுங்க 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 ஓடுங்க. ஆ.
நான் ஆடி போறேன். எப்ப ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் முன்னாடி போயிரு அப்படியே. நீ எங்க வர்ற? நீ எங்க வர்ற? பெட்ரோல் போட்டேன். இப்பதான் காலைல விட்டேன். நான் இதுல போயிருவேன் மாப்பிள்ள. ஏ நான் ஓடி கேட்கல, எவனா கூட்டிட்டு போய் அவனா கூட்டிட்டு போய் நக்கறதுக்கா?